மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களே, மூணாவது முறையா ஒன்றியத்தோட ஆட்சி அதிகாரத்தை நீங்க தானே கையில வச்சிருக்கிறீங்க? இல்ல, நாங்க தெரியாம தான் கேட்கிறோம். நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா, இல்ல நம்மளோட இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா?
நேற்றைய தினத்தில் மதுரையில் சினிமா துறையை சார்ந்து முன்னணி நடிகராக திகழக்கூடிய திரு விஜய் ஜோசப் அவர்கள் ஒரு கட்சியை ஆரம்பித்து ஏதோ அவர்தான் பாரத தேசத்திற்கு விடிவெளியை போல பேசிக் கொண்டிருப்பதை பார்த்திருப்பீர்கள். நண்பர்களே, 140 கோடி மக்களுக்கான பிரதமர் நம்முடைய நரேந்திரதாஸ் modi அவர்கள். அவருடைய பெயரை கூட சரியாக உச்சரிக்க தெரியாமல் தவறுதலாக உச்சரிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருந்து கொண்டு அவருக்கு என்ன நிலைமையில் உலக நாடுகள் இன்று மரியாதை கொடுத்து கொண்டிருக்கிறது, உலக அரங்கிலே பாரத தேசத்திற்கு எத்தகைய பெருமையை சேர்த்திருக்கிறார். 23 நாடுகளுக்கு மேலாக அந்த நாட்டினுடைய உயரிய விருதை நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அப்பேற்பட்ட ஒரு புனிதரை பேசுவதற்கு விஜய் போன்றவர்கள் சற்று யோசிக்க வேண்டும். இந்த மாநிலத்தில் ஒரு சிறிய கட்சியை ஆரம்பித்திருக்கக்கூடிய நீங்கள் முதலில் உங்களுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்தீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய சினிமா டிக்கெட் ஒரு 100 ரூபாய் டிக்கெட்டை 1000 ரூபாய் கொடுத்து பார்க்கின்ற பொழுது நீ இந்த டைலாக்கை பேசியிருக்கணும். பேச முடியுமா உங்களால்? என்னுடைய ரசிகர்களே, நீங்கள் 100 ரூபாய் டிக்கெட்டை 1000 ரூபாய் கொடுத்து வாங்கி பார்த்தீங்கன்னா உங்க குடும்பம் பட்னி பசியால சாகுமே என்று கேட்க முடிஞ்சதா விஜய்க்கு? அன்றைய தினத்திலே அந்த உணர்வு இருந்ததா? இன்றைய காலகட்டத்திலே வந்து ஏதோ புதிய ரட்சகர் உதயமானதை போல விஜய் பேசுவதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன். திரு விஜய் அவர்கள் ஒழுக்கமாக முதலில் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும். எடுத்த எடுப்பிலேயே வந்தவுடன் பாரத பிரதமரையும் அல்லது பாரதிய ஜனதா கட்சியையும் பேசுகின்ற ஒரு சிறிய அருகதை கூட உங்களுக்கு இல்லை என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் தமிழக மக்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இத்தகைய நடிகர்கள் தோன்றி இந்த ஒரு மாநிலத்தில் அரசியல் குழப்பத்தை உண்டு பண்ணி ஒட்டுமொத்த பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய மதிப்பையும் மரியாதையும் கெடுக்கக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் பார்க்கிறீர்கள். என்ன பேசுகிறார்? இஸ்லாமியர்களுக்கு என்ன செய்தார்? என்ன தனித்தனியா மோடியினுடைய தாரக மந்திரமே தனித்தனியாக இஸ்லாமியர்களுக்கு இது, இந்துக்களுக்கு இது, கிறிஸ்தவர்களுக்கு என்று தனித்தனியாக இல்லை. சப்கா சாத் சப்கா விகாஸ், அதான் modi. எல்லாருக்குமான பிரதமர், சமத்துவத்துக்கான பிரதமர், உண்மையான மதச்சார்பின்மைக்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கிற பிரதமர். இவரை பற்றி பேசுவதற்கு ஜோசப் விஜய்க்கு அருகதை இல்லை. உடனடியாக ஜோசப் விஜய் திருந்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சிறுபான்மையை சார்ந்த இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் உங்களை திருத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்று எச்சரித்து என்னுடைய கண்டனத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.